பத்தாவது, அவர்களை பிள்ளைகளை, இது பிள்ளைகளுக்கும் பொதுவா எல்லாருக்கும், இரவில் முடிந்த வரைக்கும் சீக்கிரமாக தூங்குவதற்கு பழக்க வேண்டும். அதன் மூலமாக காலையிலே சீக்கிரம் விழிப்பதற்கு அவர்களை பழக்க வேண்டும். நைட்டு 12 மணிக்கு, 1 மணிக்கு எப்பங்க தூங்கி? நாங்கள்லாம் தூங்குறது எத்தனை மணிக்கு? 12 மணி ஆயிருமா? அதெல்லாம் ஆகாதுங்க. எப்போ ஆகும்? 2 மணி ஆயிரும். நவுது பில்லா. எப்படிங்க சுபு கழுவீங்க? அது கஷ்டம்தான். அப்புறம் அதனால நாங்கள் தூங்கிடுவோம். நவுது பில்லா. அப்புறம் எழுந்தோம், தொழுவோம், அப்புறம் திரும்ப படுத்துருவோம். பிள்ளைங்கள்லாம் அவங்களும் தான், அவங்கள எழுப்பவே மாட்டோமே. ஏன் அவங்களும் கூட முன்னாடி படுக்க மாட்டாங்களா? எங்களோட தான் பிள்ளைங்க இருப்பாங்க. நாங்கள் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோமோ அப்படித்தான் இருப்பாங்க. எப்படி இனி குடும்பங்கள், முஸ்லீம் குடும்பங்கள், குறிப்பா நகர வாழ்க்கை வாழ்றவங்களுடைய நிலைமை என்ன? அவங்க அப்பதான் எல்லாம் ஆரம்பிப்பாங்க. சரி, சமைக்கிறதுலாம் எப்ப நடக்கும்? 12 மணிக்கு தான் கிச்சனுக்கே போவாங்க. பசி, ஏன்னா அதுக்கு முன்னாடி நாங்க வெளியில போய் எல்லாம் தின்னுட்டு வந்துருவாங்க. எப்படி வெளியில போய் எல்லாம் தின்னுட்டு வந்துருவோம். இப்போ வீட்டுல சாப்பிட்றதுங்கிறது 12 மணிக்கு சமைக்காது. பசி வந்தா சாப்பிடும். அப்புறம் எப்ப படுக்கிறது? ஏன்னா சாப்பிட்டோடனே படுக்கக்கூடாது. எப்படி சாப்பிட்டோடனே படுத்துடக்கூடாது இல்ல, உடம்பு என்ன கெட்டுரும். டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க? சாப்பிட்டதுல இருந்து மினிமம் ஒரு 3 மணி நேரம் விழிச்சிருக்கணும், அல்லது மினிமம் 2 மணி நேரம் விழிச்சிருக்கணுங்கிறாங்க. அதனால நாங்கள் 12 மணி சமைச்சு 1 மணிக்கு எல்லாம் முடிச்சு சாப்பிட்டு முடிச்சு 3 மணிக்கு படுப்போம். எப்படி இன்னைக்கு எவ்வளவு பெரிய நாசமான வாழ்க்கை பாருங்க இது. இதுல சிலர் இருக்கிறாங்க இந்த மாதிரிலாம். சிலர் நாங்க அப்படிலாம் இல்லைங்க. எப்படிங்க? அந்த அளவுல நாங்க 11 மணிக்கு எல்லாரும் பெட்டுக்கு போயிருக்கோம். லைட்ஸ் ஆஃப் 11 மணிக்கு. அப்படியா? எல்லாரும் அப்படிதானா? ஆமாமா, எங்க பிள்ளைங்களாம் 11 மணிக்கு படுத்துருவாங்க. இன்னைக்கு சர்வசாதாரணமா பேசுற வார்த்தை ஆயிடுச்சு பாத்தீங்களா? இதெல்லாம் நமக்கு பயமாவே இல்லை. இதெல்லாம் கேட்கும்போது இன்னைக்கு இதெல்லாம் சகஜம், இதெல்லாம் சர்வசாதாரணம், நாங்க வாழ்றது சிட்டி அப்படின்னு சொன்னதெல்லாம் ஒரு காலம். இன்னைக்கு கிராமத்துல அப்படிதான் படுக்கிறாங்க. அதுக்கு என்ன ரீசன்? இந்த போன் தான். அல்லாஹ் பாதுகாக்கும். ஆகவே இரவிலே சீக்கிரம் படுப்பது, காலையிலே சீக்கிரம் எழுவது, அதன் மூலமாக இபாதத்துகளை சரியாக செய்வது, தொழுகையிலே சரியாக பேணுதலோடு இருப்பது, இதெல்லாம் அதற்கு மிக முக்கியமான வழியாக இருக்கும்.